ஸோ பத்தாம் இடத்து ராகு எதையும் பிரம்மாண்டம் செய்கிறார், சும்மா கிடையாது. எந்த ஒரு பொருளையுமே பிரம்மா பத்தாம் இடத்து தொழிலை வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு ராகு தான் சிறந்த பொறியாளர்னு பேரு. ராகு பேர் இன்ஜினியர். பாட்டுக்கு ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் என் ஒர்க்கில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சுகம் இல்லை, ஒரு ஜாலி இல்லை, ஒரு ஃபன் இல்லை. நான்காம் இடம் என்பது என்னைக்குமே எளிய மக்கள் தான் இந்த பிரச்சனை மாட்டுவாங்க. சுகஸ்தானம்லாம் யாருக்கு பாதிக்கப்படும் நினைக்கிறீங்க? பெரிய பெரிய ஆளுங்களுக்கு சுகஸ்தானம் பாதிக்கப்படுமா? நமக்கு தான் சுகஸ்தானம். அப்ப சுகஸ்தானம் பாதிக்கப்படும் என்றால் உங்களுடைய கனவு திட்டம் நிறைவேறப் போகிறது. பத்தாம் இடத்து ராகு பெரும்புகழை தரப்போகிறார். நான்காம் இடத்து கேது உங்களுக்கு என்ன தருகிறார்? உங்களுக்கு வந்து சுகஸ்தானம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகு தரும் அற்புத பலன்கள், கேது தரும் அற்புத பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்போது நடக்கிறது, அதனால் எனக்கு என்ன ஏற்படும்? மே மாதம் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி தொடங்குகின்ற ராகு கேது பெயர்ச்சி. ராகுவை பற்றி நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ராகு எப்பொழுதுமே எதையுமே அள்ளித்தரக்கூடியவர், எதையும் அள்ளித்தரக்கூடியவர். அப்போ பதினொன்றாம் இடத்து ராகு என்பவர் உபஜயஸ்தானத்தில் இருக்கின்ற ராகு எதையும் அள்ளித் தருவார். கேது நான்காம் இடத்திற்கு வருகிறார். கும்பத்திலிருந்து சிம்மம், இது கன்னியிலிருந்து சிம்மம், இந்த பக்கம் மீனத்திலிருந்து கும்பம். இந்த கும்பம் உங்களுக்கு பத்தாம் வீடு. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரும் என்ன சொல்றது, ஒரு பெரிய மார்க்கெட்டை, ஒரு பெரிய ரீச்சை கொடுக்குறார் பத்தாம் இடத்து ராகு. சார் பத்துங்கிறது கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு பழைய கர்ம தோஷங்கள் எல்லாம் விளக்குகிறார், எல்லாத்தையும் சரி பண்றார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. பத்தாம் இடத்து ராகு தான் the best place in the world. உலகத்திலேயே அந்த ராகு ஒர்க் பண்றது சரியான இடம் பத்து. ஸோ பத்தாம் இடத்து ராகு எதையும் பிரம்மாண்டம் செய்கிறார், சும்மா கிடையாது. ஒரு தொழிலில் நான் சும்மா ஒரு மளிகை கடை வைக்கலான்னு போனேன், சூப்பர் மார்க்கெட் வைப்பார், பிரம்மாண்டம். சார் ராகுடைய என ராகுடைய அருள் இருந்தா எதையுமே பெருசா திங்க் பண்ணுவாங்க. சும்மா இந்த thousands lakhs, no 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 no, we are only dealing with crores. எந்த ஒரு பொருளையுமே பிரம்மா பத்தாம் இடத்து தொழிலை வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு ராகு தான் சிறந்த பொறியாளர்னு பேரு. ராகு பேர் இன்ஜினியர். நான்காம் இடத்து கேது. கேது ஒர்க் பண்றதுக்கு சரியான இடம், ஆனால் அதுதான் தவறான இடமும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நாலுங்கிறது என்ன அப்படின்னா மாத்ருஸ்தானம். நல்லா புரிஞ்சுக்கணும், கிரகங்களோட கேரக்டரை புரிஞ்சுங்க. ராகு சூரியனை விழுங்குபவர் என்பதால் அப்பாவுக்கு ஆகாது. கேது சந்திரனை விழுங்குபவர் என்பதால் அம்மாவுக்கு ஆகாது. ராகு வரக்கூடாத பாவகம் ஒன்பது, கேது தொடக்கூடாத பாவகம் நாலு.
என்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம் என்பது கேதுவனுடைய ஸ்தானம் என்பதால் கேது உட்கார்ந்திருப்பதா அம்மாவோட உடல்நிலைக்கு எடுத்துருவார், சுகஸ்தானத்துக்கு எடுத்துருவார். சுகஸ்தானத்துக்கு எடுத்தா என்ன ஆகும்? நான் பாட்டுக்கு ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் என் ஒர்க்கில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சுகம் இல்லை, ஒரு ஜாலி இல்லை, ஒரு ஃபன் இல்லை. நான்காம் இடம் என்பது அலைச்சல் பொழப்பு. படுத்த ஒரு தூக்கம் வரல, எப்ப பார்த்தாலும் பெட்டில் சூடு வச்ச மாதிரி கொஞ்ச நேரம் படுக்கிறாங்க ஒரு போனு, ஐயோ நான் நான் பிஸியா நான் பிஸி ஆயிட்டேன்னா சில பேர் தொழிலை ஆரம்பிக்கும் போது சார் நான் அப்படி முன்னுக்கு வரணும், எதிர்த்து நில் ஏதிரியே இல்லை, பிஸி ஆனதுக்கப்புறம் ஐயோ கடவுளே என்னால் வாழ முடியல, என்னால் அந்த பிஸியை ஹேண்டில் பண்ண முடியல, என்னால் டென்ஷன் தாங்க முடியல. அந்த பிஸியை ஹேண்டில் பண்ணும். நான்காம் இடத்துக்கு கேது சும்மாவே உங்களை பிஸியாக வச்சிருப்பார். பழைய பழைய பெட்டி கேஸ் எல்லாம் வரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு செக் பவுன்ஸ் ஆச்சே, அதுக்கு சர்சார்ஜஸ் நீங்க வந்து ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா. ஐயோ ஒரு நியாயமா பேசுங்க, இருபது வருஷம் ஆக போதியா, இதை வேற அட்ரஸ் கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்து கேட்டு போற நீ. அவன் இங்க லட்சக்கணக்கில் வச்சிருக்கான், அவனை விட்டீங்க. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாக்கே அவன் வாசல்ல வந்து சவுண்டு விட்டு போட்டு போறீங்க. சார் என்னைக்குமே எளிய மக்கள் தான் இந்த பிரச்சனை மாட்டுவாங்க. சுகஸ்தானம்லாம் யாருக்கு பாதிக்கப்படும் நினைக்கிறீங்க? பெரிய பெரிய ஆளுங்களுக்கு சுகஸ்தானம் பாதிக்கப்படுமா? நமக்கு தான் சுகஸ்தானம். அப்ப சுகஸ்தானம் பாதிக்கப்படும் என்றால் அதுக்கேற்ற அடாப்ஷனை நீங்க பண்ணிக்கணும். உங்க வேலையை நீங்களே வாண்டடா போய் கை நீட்டி அடி வாங்கிக்கூடாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு ஷாப்ல இருக்கும், ஷாப்ல இருக்கப்ப என்ன பண்றாங்க, எல்லாரும் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க தான் ஹெட்டு, நீங்க யாரு? குவாலிட்டி ஹெட்டு. நீங்க என்ன பண்றீங்க, உங்க பாஸ் திட்டுறாரு, என்ன ப்ராப்ளம்லாம் வந்துகிட்டே இருக்காரு அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க, சரி நம்ம போய் கீழே நின்று, சார் நாளைக்கு நான் கீழே போய் ஷாப் ஃப்ளோர்ல நின்று நானும் ஒரு ஷாப் ஃப்ளோர்ல வேலை செய்யற ஆட்கள் மாதிரி நானும் நிற்கிறேன் சார். இல்லை இல்லை நிற்கலாம் வேண்டாம், மானிட்டர் பண்ணுங்க போ. நான் நிற்கிறேன் சார், நான் நிற்பேன், ஏழு மணிலேருந்து நிற்பேன். ஏழு மணிலேருந்து நின்னேன், நாலு மணி ஆச்சு. அப்பாடா ஷிஃப்ட் முடிஞ்சுது, நம்ம நினைச்ச மாதிரியே அச்சீவ் பண்ணிட்டோம், இன்னைக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது, வீட்டுக்கு போயிடலாம் பாஸ் எப்படி அப்படிங்கிறீங்க. உடனே பாஸ் சொல்றாரு வெரி குட், ஆக நீங்க நின்னா நல்லா போவோம், நாலுல இருந்து நில்லுங்க. அட பாயிலா. ஸோ நமக்கு தெரியும் நம்ம பாஸ் குணம் என்னன்னு. நான் கூட ஸ்ரீ வித்யா மேடத்திட்ட கேட்டேன், மேடம் இந்த மாதிரி மேட்ச் விஷயங்கள்லாம் சொன்னா நம்ம ஆடியன்ஸ்க்கு நல்லா பிடிச்சிருக்கு, ஆக நல்லா பிடிச்சிருக்கு, நிறைய பொண்ணுங்கன்ட்டாங்க. எதையுமே நம்ம சொல்லும் போதே நம்ம பாஸ் இருக்காரு பாருங்க, அவர் நமக்கு பிளஸ் பண்றதா நினைச்சு நம்மளே பெண்ட் எடுத்துருவாரு. அப்ப நீங்களா வாண்டடா போய் மாட்டிக்கூடாது. பாஸ் கிட்ட அதே போனை, சார் நான் கிளம்பலாமா சொன்ன மாதிரி நல்லா வந்து ஆ ஓகே ஓகே கிளம்பு போ அப்படின்னு இருப்பாரு. உங்களை யார் இப்போ பந்தா பண்ண சொன்னது? நீங்க ஃபோன் பண்ணி அல்ல பாஸ் அப்படின்னதுனால உங்களுக்கு நடந்தது இது. அப்ப நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உயர்கல்வி உயர் பதவியை கொடுக்கிறதார். ஆனா உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு எடுக்கிறதுனால பெருமை பேசி மாட்டிக்காதீங்க.
இந்த ஏரியாக்குள்ளதான் நம்ம நம்மெல்லாம் யார் தெரியுமில்ல, இங்கே இருக்கிற எஸ்ஐ நமக்கு பழக்கம். நானும் அவரும் அப்படி உட்காந்து டே காலி டே காலின்னு தான் பேசுவோம். டே காலி டே காலின்னு பேசுவியா? ஆமா, நீ யாரு? ஐயா நீங்க யாருங்க ஐயா? நான் தாண்டா அந்த காலி. இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேனா? நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா, என்ன சொல்றது, நீங்களா வாண்டடா எதையோ ஒன்று சொல்ல போய் எதையோ ஒன்று மாட்டிக்கிறது. அப்போ பத்தாம் இடத்து ராகு கர்மஸ்தானத்தில் வருவதால் நீங்க பழைய பிராப்த கர்மாக்கள்னு பேரு சார். சஞ்சித கர்மா எல்லாம் சொல்றாங்க இல்லையா, பூர்வ பூர்வ ஜென்ம கர்மா அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அப்போ இது என்னன்னா, பத்தாம் இடத்து ராகு என்பது தொழில் விருத்தியை தருவது, தொழில் விருத்தியை தருவது. ஸோ இப்போ இதெல்லாம் தான் விஷயம். ஸோ பத்தில் இருக்கக்கூடிய ராகு, இப்போ வேலையே கிடைக்காதவங்க பெரிய பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய, சமீபத்தில் கூட ஒரு பேட்டி பார்த்த நண்பர்களை, ஒரு பெரிய தொழிலதிபர் ஒரு பேசுகிறார். என்ன சொல்றார்? எப்போ வந்து நீங்க ஒரு கனவு தொழிற்சாலை உங்களுக்கு உருவாகும் என்றால் அந்த கனவு தொழிற்சாலையுடைய மாதிரி தொழிற்சாலை உங்களிடம் இருக்க வேண்டும். அந்த மாதிரி தொழிற்சாலை நீங்க காட்டி அந்த கனவு தொழிற்சாலைக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க பெறலாம். நிறைய பேர் என்ன பண்றாங்க, பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் இருக்கீங்க, பத்தாம் இடத்து ராகு உங்களுக்கு படம் எடுக்க அனுமதி தருவார். படம், ஊடகம், பிரம்மாண்டம், அதான் அது பிரம்மாண்ட செலவு, பிரம்மாண்ட. பத்தாம் இடத்து ராகுனால் என்ன ஏற்படுகிறதுனா ஒரு பெரும் சொத்தை தருகிறார், பெரிய விஷயம். அப்போ ஒரு பெரிய படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குறும்படம் எடுத்து எனக்கு இவ்வளோ அழகா பண்ண தெரியும், எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா சூப்பரா பண்ணுவேன், இதெல்லாம் கன்வே பண்ணீங்கன்னா அந்த பெரிய ஆள் என்ன பண்றார், அந்த பெரிய படத்துக்கான தொகையை தருவார். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய கனவு திட்டம் நிறைவேறப் போகிறது. பத்தாம் இடத்து ராகு பெரும்புகழை தரப்போகிறார். நான்காம் இடத்து கேது உங்களுக்கு என்ன தருகிறார்? உங்களுக்கு வந்து சுகஸ்தா மேன்மை, உயர்கல்வி, உயர் பதவி மேன்மையை தருகிறார். ஆக நீங்க கலக்க போறீங்க. ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் அமைதியா இருந்தா போதும், பெருமை பேசாமல் இருந்தீங்கன்னா மிச்சம்லாம் தன்னால சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.